என் மச்சான பாத்தீங்களா மலவால தோப்புக்குள்ள? யாத்தி பாம்பு! ஐயோ பாம்பு பாம்பு! அடியே சாந்தி, அடி சில்லு, டேய் காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க. அடே கார்த்தி, ஐயோ இத்தனை பாம்பு ஒண்ணா வருது, என்ன காப்பாத்துங்கய்யா. அடியே வள்ளி பூமாரி, டேய் கார்த்தி, ஐயோ காப்பாத்துங்கடி என்ன. அடியே சாந்தி ஓடியாடி டேய். யாத்தி கனவா? என்ன இது, திரும்ப திரும்ப பாம்பு கனவாவே வருது. ஐயோ எம்மாடி, அன்னைக்கு என்னடானா ஒரு பாம்பு வந்து அப்படி சுத்திக்கிச்சு, இன்னைக்கு என்னடானா இத்தனை பாம்பு வந்து நம்ம மேலே ஏறுது. யாத்தி கடவுளே, ஐயோ எம்மா உயிரே போயிடும் போல இருக்கே. தனியா தூங்குறதுக்கே பயமா இருக்கு. ஹாலுக்கு போயிடுவோம். ஐயோ அம்மா என்ன இது, டெய்லிக்கும் இப்படி பாம்பு கனவா வருது. குருஜி கிட்ட வேற நம்ம இதை பத்தி சொல்லவே இல்லை. அவர்கிட்ட சொல்லியிருந்தாலாச்சும் அவர் ஏதாவது சொல்லியிருப்பாரு. இப்போ என்னதான் பண்றது, இந்த வீட்டில் நம்ம எப்படி தனியாக தூங்குறதுன்னு தெரியலையே. இப்படி டெய்லியும் பாம்பு கனவு வந்தா நம்ம நிலைமை என்னத்துக்கு ஆகுறது? பேசாம நம்ம சின்ன பொண்ணை வர சொல்லுவோம், அவ வந்தாலாச்சும் கூட மாட துணைக்கி இருப்பா.
ஹலோ அக்கா.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி பண்ற?
சும்மா தான்க்கா இருக்கேன். சோறு குழம்பெல்லாம் ஆக்கி சாப்பிட்டுட்டு படுத்திருக்கேன்.
அடியே சும்மா இருந்தா அக்கா வீட்டுக்கு வந்து ஒரு 4 மாசம் தங்கிட்டு போறியாடி?
ஆ என்னக்கா சொல்ற? இம்புட்டு வருஷம் இல்லாம இப்போ என்ன அதிசயமா?
அடியே சின்ன பொண்ணு, அப்படிலாம் ஒன்றும் இல்லடி. கார்த்திக்கு கல்யாணம் ஆயிருக்குல்ல, கல்யாணத்துக்கு தான் உன்னால வர முடியல, உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்ட. இப்பயாச்சும் வந்து ஒரு 4 மாசம் தங்கிட்டு போலாம்ல.
அதுவும் சரிதான்க்கா, கார்த்திகோட கல்யாணத்துக்கே வர முடியல. இப்போதான் உடம்புக்கு கொஞ்சம் பரவாயில்ல, வந்து பார்க்கணுன்னு தான் நானே இருந்தேன்.
அப்புறம் என்னடி சின்ன பொண்ணு, உடனே கிளம்பி வாயேன், ஒரு 2-3 மாசத்துக்கு தங்கிட்டு போவேச்சோம்.
சரிக்கா வாரேன். பூமாரி, சித்தி எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
சித்திலாம் நல்லா நண்டி இருக்காங்க. இங்க என்னாச்சு அதை சொல்லு.
என்ன பூமாரி நான் சொல்றது?
ஏண்டி வள்ளி டக்குன்னு சோகமாயிட்ட?
ஏன் வள்ளி, கார்த்திகத்தா உன்கிட்ட பேசலையா?
குட்டி
பின்ன என்ன வள்ளி, நீ அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும்தானே சோகமா இருப்ப, அதான் கேட்டேன்.
கார்த்திக் அத்தா முன்ன விட இப்போ என்கிட்ட நல்லா தாண்டி பேசுறாரு.
அப்புறம் என்னடி உனக்கு பிரச்சனை?
ஆனா அவர் என்கிட்ட வெறும் ஃப்ரெண்டா மட்டும்தான் பூமாரி பழகுறாரு.
ஏண்டி நடந்த விஷயத்தெல்லாம் மறந்துட்டியா? அவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே பெருசு, அதுக்குள்ளவே உன்ட கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்கணுமா?
பூமாரி
சும்மா கடுப்பேத்தாதடி, அதுக்கு எதுக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க?
பூமாரி அது மட்டும் இல்லடி, நான் அந்த மூலி அலங்காரியோட ரூம்ல என்னதான் இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்க போனேனா அந்த ரூமோட கதவை தொட்டதும் எனக்கு மந்திர சக்தியால பெரிய தாக்குதல் ஏற்பட்டுடுச்சுடி. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியலடி, மயங்கி விழுந்துட்டேன் போல இருக்கு. அப்புறம் கார்த்திக் அத்தான் தான் என்னை தூக்கிட்டு போய் அவரோட ரூம்ல படுக்க வச்சிருந்தாரு.
ஆஹா, ஜாலி
குட்டி சும்மா இரு குட்டி. அடியே வள்ளி, அப்ப அந்த மூலி அலங்காரியோட ரூம்ல பெருசா என்னமோ இருக்குடி.
பூமாரி, ஒருவேளை நாகதேவதையோட சிலை மூலி அலங்காரியோட ரூம்ல தான் இருக்குமோ?
நாகதேவதையோட சிலையா?
ஆமா வள்ளி, நம்மளோட நாகதேவதையோட சிலையையும் காணுமா, அம்மா தான் சொன்னாங்க. சக்கர உற்சவத்துக்குள்ள அதையும் தேடி கண்டுபிடிக்கணுமா.
பூமாரி என்னடி?
ஆமாண்டி வள்ளி, அன்னைக்கு நடந்த அசம்பாவிதத்துக்கு அப்புறம் நாகதேவதையோட சிலையையும் காணுமா. ஒருவேளை அந்த சிலையை மூலி அலங்காரி கூட தூக்கிட்டு வந்திருக்கலாம்டி.
ஆமாண்டி பூமாரி, நீ சொல்றதும் சரிதான். ஆனா ஒன்னுடி, அந்த மூலி அலங்காரிக்கிட்ட நாகமணி இல்ல, அது மட்டும் நல்லா தெரியுது. நாகமணி மட்டும் அவ கையில இருந்துருந்துச்சுன்னா நாகமணியோட சக்தியை வச்சு அவ ஆடாத ஆட்டெல்லாம் ஆடி இருப்பா.
அப்படின்னு அவளோட ரூம்ல இருக்க ரகசியம் நாகதேவதையோட சிலை தான்.
ஆனா பூமாரி, எனக்கு ஒரு டவுட்டு, நாகதேவதையோட சிலையை வச்சு அவ என்னடி பண்ண போறா?
டெய்லியும் பூஜை பண்ணுவாளா இருக்கும்.
சிலைக்கு பூஜை பண்ணி அவளுக்கு என்னடி லாபம் கிடைக்க போகுது? நாகமணி இருந்தா தானே சிலைக்கு பூஜை பண்ணாலும் பலன் கிடைக்கும்.
தெரியலடி வள்ளி, ஆனா என்னமோ இருக்குடி. ஏண்டி வள்ளி, ஒருவேளை மூலி அலங்காரி நம்மள மாதிரி நாகமணியை தான் தேடிக்கிட்டு இருப்பாளோ?
பூமாரி, அது எப்படிடி?
இல்லடி வள்ளி, அவளும் நாகமணியை தொலைச்சிட்டு இருப்பா. நாகமணிக்கு 25 வருஷத்துக்கு ஒரு தடவை சக்கரை உற்சவம் வந்து நாகமணியோட சக்தி எல்லாம் கிடைக்கும்ல, அதுக்காக தான் நாகதேவதையோட சிலையை பத்திரமா வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். நாகதேவதையோட சிலைக்கு பூஜை பண்ணாதானே நாகமணிக்கு சக்தி எல்லாம் வரும்.
ஆமாண்டி பூமாரி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். அப்ப நாகமணி மூலி அலங்காரி கையில இல்லைன்னா அப்புறம் எங்க தாண்டி போயிருக்கோம்? அன்னைக்கு அவ என்னை கொலை பண்ணும்போது நாகமணி அவ கையில தாண்டி இருந்துச்சு.
அன்னைக்கு அங்க என்னதான் நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியலடி. யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, அம்மாவுக்கு கூட அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியல. நாகமணி அப்படி எங்க தான் போச்சோ? ஒருவேளை அந்த மூலி அலங்காரி நாகமணி எங்கேயாச்சும் தொலைச்சு கூட இருக்கலாம்டி. இல்ல மூலி அலங்காரி கிட்ட இருந்து யாராவது நாகமணியை திருடிக்கிட்டு போயிருக்கலாம்.
அட பூமாரி, அப்படி ஏதாச்சும் ஆயிருந்தா நாகமணியை நம்ம எப்படிடி கண்டுபிடிக்கிறது?
தெரியலடி. நம்ம வேற நாகமணி இங்கே தான் இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தா மூலி அலங்காரி கிட்ட என்னதான் இருக்குன்னே நமக்கு இன்னும் தெளிவாக தெரியல.
ஆமாண்டி பூமாரி, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். ஏக்கா.
சின்ன பொண்ணு.
ஏக்கா, இப்படிக்கா இருக்க? பார்த்து எம்புட்டு நாள் ஆச்சு.
எனக்கு என்னடி குறை, ஒண்ணுக்கு ரெண்டு மருமக வந்துட்டா, ஜோரா தான் இருக்கேன். உட்காருடி. அடியே சாந்தி, தண்ணி கொண்டாடி.
ஏக்கா, தண்ணிலாம் வேணாங்க்கா, வர வழியில தான் கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு வந்தேன்.
சரி சின்ன பொண்ணு. சின்னத்த வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லாதாம்மா இருக்கேன், நீ எப்படி இருக்க? ஆமா, ஜில்லு எங்க?
நல்லா இருக்கா அத்தை. ஜில்லு ஸ்கூலுக்கு போயிருக்கா, 4 மணிக்கு வந்துடுவா.
சரிடி. ஏக்கா, என்னக்கா உன் புது மருமவளை இன்னும் ஆளை காணோம்? கூப்பிட உன் புது மருமவளை, கார்த்திகையும் மருமவளையும் பார்ப்போம்.
அடியே சின்ன பொண்ணு, கார்த்திகா ஆபீஸ் போயிருக்காண்டி, துரையும் வெளியே எங்கேயோ போயிருக்கான்.
சரிக்கா, உன் மருமவளையாச்சும் கூப்பிட.
வள்ளி, வள்ளி, இங்க வாமா.
வர அத்தை.
வள்ளி, இதான் என் தங்கச்சி சின்ன பொண்ணு.
என்ன அத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை? கல்யாணத்துக்கு கூட இவங்க வரல. அதை ஏமா கேட்குற? உன் கல்யாண நேரம் பார்த்து டைஃபாய்டு ஜுரம் வந்து ஆஸ்பத்திரியில் போய் பெட்டில் படுத்துக்கிட்டேன். எங்கே வர முடிஞ்சுது? ஓ அப்படியா அத்தை, இப்போ உடம்பு எப்படி இருக்கு? நல்லாதாம்மா இருக்கு.
சின்ன பொண்ணு எப்படி என் மருமவ?
ஆ பரவாயில்லக்கா, நல்ல மகாலட்சுமி ஆட்டம் லட்சணமாக தான் இருக்கா. கார்த்திக்கு ஏத்த ஜோடி தான்.
சின்ன அத்தை, மூலி அத்தைக்கு அண்ணன் பொண்ணுனா உங்களுக்கும் அண்ணன் பொண்ணு தானே? உங்களுக்கும் வள்ளியை பத்தி தெரியாதா?
ஆ என்ன சாந்தி சொல்ற?
சாந்தி, அது எப்படி சின்ன பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும்? எனக்கே வள்ளி இருக்கிறது இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரியும். எங்க அண்ணன் அப்ப சின்ன வயசுல ஓடி போனது. <laughs> அது எப்படி வள்ளிக்கு தெரியாது?
ஐயோ எப்படியாவது சமாளிக்கணுமே. அக்கா, சின்ன பொண்ணு அத்தைக்கு என்னை பத்தி தெரியாதுக்கா. எங்க அப்பா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போயிட்டார்லக்கா. நான் பிறந்ததெல்லாம் யாருக்குமே தெரியாது. மூலி அலங்காரி அத்தைக்கே நான் பிறந்தது தெரியாது.
ஓஹோ அப்படியா வள்ளி? ஆமாண்டி, போ போய் சோறு குழம்பெல்லாம் ஆக்கி வை. சின்ன பொண்ணு வந்திருக்கால்ல, நல்லா வாய்க்கு ருசியா ஆக்கி போடு. சரிங்க அத்தை.
ஆ என்ன நடக்குது இங்க? என்னக்கா சாந்தி என்னென்னமோ சொல்லிட்டு போறா?
அட சின்ன பொண்ணு, அதெல்லாம் நான் உன்கிட்ட அப்புறமா சொல்லிக்கிறேன். நீ வா ரூமுக்கு போலாம்.
ரூமுக்கா? நான் எப்போ வந்தாலும் கெஸ்ட் ரூம்ல தானக்கா தங்குவேன்.
ஐயோ சின்ன பொண்ணு, கெஸ்ட் ரூம்ல சாந்தியும் துறையும் இருக்காங்க.
அப்ப சாந்தி தூர ரூம்ல யாருக்கா இருக்கா?
அட சின்ன பொண்ணு, சாந்தியோட ரூம்ல வள்ளியோட தங்கச்சி பூமாரி இருக்கா.
என்னக்கா இது, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
அட சின்ன பொண்ணு, உனக்கே உடம்பு சரியில்லைன்னு இங்க நடக்கிற விஷயம் எதையும் நான் உன்கிட்ட சொல்லல. ரூமுக்கு வாடி, எல்லாத்தையும் பொறுமையா பேசிக்கலாம்.
என்னமோ உன் ரூமுக்குள்ள யாரையுமே விட மாட்டேன். இன்னைக்கு என்னடானா என்ன வலுக்கட்டாயமா உன் ரூமுக்கு கூப்பிடுற?
இவ வேற நமக்கு துணையா இருந்து ஒத்தாசையா இருப்பான்னு பார்த்தா ஒரே அடியா நம்மள போட்டு தள்ளிட்டு போயிடுவா போல இருக்கு. ஷே.
சரிக்கா வா போலாம். ஆ என்ன இது, இந்த மூலி அலங்காரியோட ரூம்ல யாரையும் உள்ள விட மாட்டா. இப்போ சின்ன பொண்ணு அத்தையே கூட்டிக்கிட்டு போறா. இங்க என்னமோ நடக்குது, சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன். ஏன்க்கா அப்ப காசுக்கு ஆசைப்பட்டுக்கின்னு தான் அந்த வள்ளியை கார்த்திக்கு கட்டி வச்சியா? என்னக்கா நீ இப்படி பண்ணிப்புட்ட? நீ பெத்த புள்ளையா இருந்தா இப்படி பண்ணிருப்பியா?
அட சின்ன பொண்ணு, என்னடி பட்டுன்னு இப்படி பேசி புட்ட? நான் என்னடி ஒன்னுத்துக்கும் புண்ணியம் இல்லாதவளைய கார்த்திகைக்கு கட்டி வச்சேன்? நல்ல மூக்கு மூலியமா லட்சணமான பொண்ணதான் கார்த்திகைக்கு கட்டி வச்சேன்.
என்னமோக்கா, ரெண்டு பேரும் நல்லா இருந்தா சரிதான்.
இவளை கூட்டது பெரிய தப்பா போச்சு. பாம்பு கனவுலாம் வருதே, கூட துணைக்கு வந்து படுத்துக்குவான்னு பார்த்தா தேவை இல்லாததெல்லாம் பேசி நம்மள போட்டு கொடுத்துட்டு போயிடுவா போல இருக்கு.
என்னக்கா?
ஒன்னும் இல்ல சின்ன பொண்ணு, யார்கிட்டயும் இந்த ரகசியத்தை சொல்லாதண்ணே.
அட என்கிட்ட சொல்லிட்டல்லக்கா, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
அதான் சின்ன பொண்ணு, கொஞ்சம் பயமா இருக்கு. நீயே கொஞ்சம் வளருவாயி, யார்கிட்டயும் வளரி கிளறி வச்சிடாத, அப்புறம் அவ்வளோதான்.
எக்கா அதெல்லாம் நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேங்கா. ஏங்கா அதெல்லாம் இருக்கட்டும், இந்த சிலையை எதுக்கு இங்க வச்சிருக்க? இதுக்கு தான் நீ யாரையும் ரூமுக்குள்ள விடலையோ? அங்கேயும் இங்கேயும்னு மண்டை ஓட்டை வேற சொருவி வச்சிருக்க.
யாத்தி அட ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, இந்த வீட்டுக்கு நாகதோஷம் இருக்கா, அதனால தான் நாகதேவதையோட சிலையை வச்சு டெய்லியும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, அதுக்கு ஏன் யாரையும் ரூமுக்குள்ள விட மாட்டேங்கிற? எல்லாரும் விட்டனா எல்லாரும் வந்து பூஜை பண்ணுவாங்கல்ல.
அட சின்ன பொண்ணு, இந்த வீட்டுல பெரிய மனுஷி தான் நாகதேவதைக்கு பூஜை பண்ணணுமா. எல்லாரும் அனாவசியமா இப்படி அப்படி வந்துலாம் போகக்கூடாது.
ஓ,
அதான் யாரையும் இங்க ரூமுக்குள்ள விடுறது இல்ல. இங்க இப்படி ஒரு சிலை இருக்குன்றதே நான் யார்கிட்டயும் சொல்லல, நீயும் சொல்லாதண்ணே, ரகசியமா வச்சுக்கோ.
ஏன்க்கா?
ஏன் எதுக்குன்னுலாம் கேள்வி கேட்காத சின்ன பொண்ணு. ஒரு சாமியார் தான் இந்த சிலையை கொடுத்து வச்சிருக்க சொல்லியிருக்காரு. நாகதோஷம் முடியிற வரைக்கும் பூஜை பண்ணணுமா, யாரும் இந்த சிலையை பார்க்க கூட கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என் தங்கச்சி ஆச்சுன்னு தான் ஒன்னா உள்ள விட்டேன். யார்கிட்டயும் போய் ஒளரி கிளறி வைக்காத.
அட ஏன்க்கா, நீ தான் சொல்லிட்டல்ல, நான் யார்கிட்ட போய் சொல்ல போறேன்?
சொல்லாத வரைக்கும் நல்லதுடி. வள்ளி, கார்த்திக் தம்பியோட பர்த்டே வேற வருது, நீ என்ன கிஃப்ட் கொடுக்க போற?
கிஃப்டா?
என்ன வள்ளி, கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் வர பர்த்டே, பெரிய கிஃப்டா கொடுக்க வேணாமா?
ஆமாக்கா, எனக்கு அந்த ஞாபகமே இல்லை. அத்தான் பர்த்டே அன்னைக்கு தானே காட்டில் இருக்க அந்த கோவிலுக்கு போவாரு.
என்ன வள்ளி?
ஒன்றும் இல்லைக்கா, என்ன கிஃப்ட் வாங்கலான்றதை பற்றி தான் யோசித்தேன்.
நல்ல கிஃப்டா வாங்கு வள்ளி. இந்த வீட்லயே எந்த விசேஷம் எப்படி நடந்தாலும் கார்த்திக் தம்பியோட பர்த்டே மட்டும் நல்லா கிராண்டா நடக்கும். அந்த மூலி அலங்காரி அப்படி எதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானே தெரியல.
வள்ளி.
ஆ சொல்லுங்க அத்தா.
வள்ளி, காஃபி கொண்டு வாயேன்.
ஆ சரிங்க அத்தா. அக்கா, நான் கார்த்திக் அத்தானுக்கு காஃபி போட்டு கொண்டு போகிறேன்.
சரி வள்ளி.
அத்தான் இந்தாங்க அத்தான் காஃபி.
Thank you Valli.
ஐயோ அத்தான், எதுக்கு அத்தான் தேங்க்யூலாம் சொல்கிறீங்க? நமக்குள்ளே எதுக்கு அத்தான் அதெல்லாம்?
சரிதான். சரி வா வள்ளி, உக்காரு. ஏன் நின்னுகிட்டே இருக்க?
அத்தான்.
உக்காரு வள்ளி, இதுல என்ன இருக்கு? சின்ன பொண்ணு சித்தி வேற வந்திருக்காங்க, நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா அத்தான்.
உனக்கு சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு தெரியாதுல்ல வள்ளி?
ஆமா அத்தான், நானே சின்ன பொண்ணாத்தே இப்போதான்
சின்ன பொண்ணத்தான் ரொம்ப ஜாலி டைப் வள்ளி, தோண தோணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்கும்.
ஆமாங்க அத்தான், யாரையும் அந்த ரூமுக்குள்ள விடாத மூலி அலங்காரி சின்ன பொண்ணாத்தையை மட்டும் உள்ள விட்டுருக்கா. எப்படியாச்சும் சின்ன பொண்ணாத்தையை வச்சு அந்த ரூம்ல என்னதான் இருக்குன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். கூடிய சீக்கிரமே கார்த்திக் அத்தானுக்கு பழைய ஞாபகத்தெல்லாம் வர வைக்கணும்.
எனக்கு அந்த வள்ளி மேலதான் சந்தேகமா இருக்கு மூலி அலங்காரி. அந்த நாகராணி மறுஜென்மம் எடுத்து வள்ளியோட ரூபத்துல உன்னை பழி வாங்க வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
குருஜி, நீங்க தான் அன்னைக்கே வந்து செக் பண்ணி பாத்தீங்கல்ல? அக்காவோட ரூம்ல அப்படி பெருசா எதுவுமே இல்ல வள்ளி, நாகதேவதையோட சிலை தான் இருக்கு. ஐயோ, அக்கா வேற யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களே, நான் வேற தெரியாம சொல்லிட்டேன்.